கொண்டாட ரெடியாகுங்க. 85,000 கோடி தமிழகம் வருகிறது. மோடி அதிரடி.
ஒரு நாட்டின் அல்லது மாநிலத்தின் வளர்ச்சி என்பது அங்கிருக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் முக்கிய பங்கு வகிப்பது சாலை வசதிகள். அந்த வகையில் இந்தியாவில் 2023ஆம் ஆண்டு ஜூலை நிலவரப்படி மொத்தம் 5173 கிலோமீட்டர் தூரத்திற்கு நெடுஞ்சாலைகள், அதாவது பெரும்பாலும் 6 வழி அல்லது 8 வழி சாலைகளான எக்ஸ்பிரஸ் வே அமைந்துள்ளது. மேலும் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் சாலைகளை விரிவுபடுத்துதல், புதிய 4 மற்றும் 6 வழி சாலைகள் அமைப்பது, எக்ஸ்பிரஸ் வே போன்ற சாலை பணிகளில் மத்திய அரசு அதிக முனைப்பு காட்டி வருவது. இதில் தமிழகத்தின் மீது கவனம் செலுத்தி வருகின்றது மோடி தலைமையிலான அரசு. தமிழகத்தில் 25 புதிய நெடுஞ்சாலைகள் அமைக்க 85,512 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு. பாராளுமன்றத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பாஜக அரசு தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் இந்தியாவில் உள்ள சாலை கட்டமைப்பு வசதிக்காக ரூபாய் 2.7 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் பெரும் பங்கு தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமராக பதவியேற்றதில் இருந்து நாட்டின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தி வருவதில் முக்கிய கவனம் செலுத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதிதான் பாரத் மாலா பரியோஜனா என்ற திட்டம் கடந்த 2015ஆம் ஆண்டு முதன் முதலாக துவக்கப்பட்டது. இந்த திட்டம் இந்தியாவில் உள்ள சாலை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் பாதுகாப்பான மற்றும் வசதிகள் நிறைந்த சாலையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் சென்னை தூத்துக்குடி இடையே பாரத் மாலா திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் மிகப்பெரிய எக்ஸ்பிரஸ் வே அமைக்கப்பட உள்ளது. சென்னையிலிருந்து திருச்சிக்கு வெறும் 4 மணி நேரத்தில் செல்லும் விதமாக எக்ஸ்பிரஸ் வே அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு வேலைகளை தீவிரப்படுத்தி வருகின்றது. மேலும் சென்னை பெங்களூரு விரைவு சாலை முடியும் தருவாயில் உள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தற்போது சென்னை தூத்துக்குடிக்கு வெறும் 6 மணி நேரத்தில் செல்லும் விதமாக மிகப்பெரிய எக்ஸ்பிரஸ் வே திட்டத்தை அமைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நீண்ட எக்ஸ்பிரஸ் வே சாலைகள் தமிழகத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றது. வேலைகள் சற்று மந்தமாகவே உள்ளது. ஏனென்றால் மாநில அரசின் ஒத்துழையாமை, நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சினை, சாலைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு, மக்கள் போராட்டம் உள்ளிட்டவை காரணமாக உள்ளது. இதனால் தமிழகம் பின்தங்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு எடுத்துக்காட்டு கடந்த அதிமுக ஆட்சியின் போது சென்னை சேலம் இடையே 8 வழிச்சாலைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து மக்களை தூண்டிவிட்டது திமுக. இதனால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது 8 வழிச்சாலை அமைக்க வேண்டும் என திமுக அரசு வலியுறுத்தி வருகின்றது. இது ஒருபுறம் இருக்க, பாரத் மாலா பரியோஜனா இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் சென்னை மற்றும் திருச்சியை இணைக்கும் இரண்டாவது எக்ஸ்பிரஸ் வே வழித்தடத்தை அமைக்கும் வகையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை முடிவு செய்து வேலைகளை ஆரம்பித்துள்ளது. சென்னை தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் வே மொத்தம் 606 கிலோமீட்டர் தொலைவிற்கு எக்ஸ்பிரஸ் வே இந்த சாலை சென்னையிலிருந்து திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, விருதாச்சலம், அரியலூர், செங்கிப்பட்டி, புதுக்கோட்டை, பிள்ளையார்பட்டி இடையே தூத்துக்குடி துறைமுகத்தை இணைக்கும் வகையில் அமைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. தற்போது சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்ல கிட்டத்தட்ட 9 மணி நேரம் 59 நிமிடங்கள் ஆகின்றது. ஆனால் இந்த எக்ஸ்பிரஸ் வே வந்தால் சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வெறும் 6 மணி நேரத்தில் அடைய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சென்னை சூரத் எக்ஸ்பிரஸ் வே சாலை திட்டமானது 45,000 கோடி செலவீட்டில் உருவாக்கப்பட உள்ளது. இது தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் என 6 மாநிலங்கள் வழியாக செல்கின்றது. சென்னையிலிருந்து சூரத் செல்வதற்கு 35 மணி நேரத்திற்கு மேல் ஆவதாக கூறப்படுகிறது. எக்ஸ்பிரஸ்வே சாலை திட்டம் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டால் வெறும் 18 மணி நேரத்தில் சூரத் சென்றுவிடலாம். பல்வேறு மாநிலங்கள் வழியாக செல்வதால் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளின் உதவியோடு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் 2170 கிலோமீட்டர் நீளமான புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், உயர்மட்ட மேம்பால சாலைகளும் அமைக்கப்பட உள்ளன. இதன் மூலம் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பயன்பெறுகின்றன. சரக்கு மற்றும் பயணியர் போக்குவரத்துக்கு இந்த சாலைகள் பெரிதும் உதவும் என கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.